சபையாக மிளிர வைத்து பாற்கடல் நிலை கொடுத்து பிரபஞ்ச திவ்ய தேசமாக திகழச் செய்து அனுக்கிரகம் கொடுக்கின்ற அவதார பேராற்றலாம் பெருமகா ஆற்றலாம் ஆதி கைலாய நூல் கொடுத்து அமர்ந்த நூலுக்கு காவலாக தன்னையும் 10 அவதார நிலைகளும் தார வார்த்து கொடுத்த அற்புதமான ஆதி நாராயண பெருமானை, லட்சுமி நாராயண பெருமானை, தச நாராயண பெருமானை, சிவசித்த மகா நாராயண பெருமானை வருக வருக என, வருக வருக என மங்கள நிலை கொண்ட வாத்திய நிலைகள் சூட்சமத்திலும் இயல்பிலும் முழங்கி சங்கு சக்கரங்கள் சுழண்டு வர, சங்கு சக்கரங்கள் சுழண்டு வர தச அவதாரியே வருக வருக என தச அவதாரம் கொண்டவனை சபையை அவதாரமாக கொண்டு அமர்ந்தவனை வருக வருக, உத்தமனே வருக, உயர்ந்தவனே வருக, சத்தியனே நித்தியனே நிகரில்லாத ஆதி நாராயண பெருமானே வருக வருக என துளசி தலைகளை தொங்க விட்டு துளசி நிலைகளை பரப்பிவிட்டு அற்புதமான செந்தாமரை மலர் இதழ்களை தூவி வைத்து ஆங்காங்கு அற்புத நிலை கொண்ட மலர் நிலைகளை சூழச் செய்து வருக வருக. ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, சிவநாராயணாய, சித்த நாராயணாய, பிரபஞ்ச நாராயணாய, மகா நாராயணாய, ஓம் நமோ ஓம் நமோ ஓம் நமோ நாராய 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 ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஆதி நாராயணாய, சிவநாராயணாய, சித்த நாராயணாய, தசநாராயணாய, லட்சுமி நாராயணாய, நரசிம்ம நாராயணாய, ஓம் நமோ ஓம் நமோ நாராய நாராய நாராய.
ஓம் நமோ நாராயணாய. நாராயணாய.
ஓம் நமோ நாராயணாய.
யுகம் ஆளும் நவநிலைகளை தாழ் பணிய வைத்த இரு நிலைகளை தன்னிலைக்குள் தவநிலையால் பெற்ற தவசீலனது இறை மேடையில் யாம் மகாவிஷ்ணு வந்தமர்ந்தோம்.
ஓம் நமோ நாராயணாய.
அத்துணை லோகங்களையும் கட்டி காக்கும் அருமுகனுக்கு கூட ஆற்றலது பின் நின்று நவக்கிரக நிலைகள் முன்னின்று ஆற்றி நின்ற அத்தகைய லோகம் அதில் யுகத்தை ஆளும் அத்துணை ஆற்றலையும் தன்னகம் உள்ள ஈராற்றலால் குறுக்காக ஒரு கோடு நெடுக்காக ஒரு கோடிட்டு இருநிலையும் எம் ஒரு நிலையே என்றமர்ந்த தவ சபையில் யாம் மகாவிஷ்ணு வந்தமர்ந்தோம்.
ஓம் நமோ நாராயணாய.
காலங்கள் கற்றுக் கொடுக்கும் அற்புதமான இறை நிலைகளை தன்னகம் கொண்டு வளர்ந்த நிலைதனை சித்தன் உரைக்க உரைக்க உள்ளுக்குள் அகத்தியன் அறிந்த நிலைதனை செவிமடுக்க கேட்ட பொழுதும் உறைந்து உருகி நின்று கண்ணீர் திவலைகள் வெளிவந்த அக்கணம் தனில் பரந்தாமன் பின்னிருந்து அயர்ந்தோம் அது கண்டு என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் நமோ நாராயணாய.
என்ன அவன் பயணம், ஏது அவன் பயணம் என்று வினவியோர்க்கு இன்றொரு நாள் விடுத்த அத்தகைய உரையின் மூலமாக கூறிய நிலை கண்டு சித்தர்களெல்லாம் அகத்தியனுக்குள் அமர்ந்து அகத்தியனை சுமந்த சீடனுக்குள் இருக்கும் அத்துணை இறை சரணாகதி ஆற்றல் எல்லாம் கொப்பளித்து வெளிவந்து ஆற்றலோடு வெளிவந்த நீர் திவலைகளுக்குள்ளிருந்து மகாவிஷ்ணு நல்லாசிகள் வழங்குகின்றோம்.
ஓம் நமோ நாராயணாய.
இறை பேராற்றல் தவழ்ந்திருக்கின்ற இவ்விடத்தில் இதைவிட ஒரு சான்று உண்டோ என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் நமோ நாராயணாய.
அற்புதமான பயணங்கள், ஏற்றம் கொண்ட பயணங்கள், எவ்விடத்திலும் இறங்கு நிலையில்லா, உறக்க நிலையில்லா, உறங்கு நிலையில்லா அற்புதமான பயணம் அதை மேற்கொண்டவன் சித்தன் என்று உரைத்தவன் அகத்தியனே உரைகின்ற அளவிற்கு சித்தன் உரைத்த உரைக்குள் ஆதி கைலாய சிவசூட்சமன் நூலாய் மிளிர்ந்திருந்தான் இச்சீடன் என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் நமோ நாராயணாய.
கண்களிலிருந்து வருகின்ற நீர் திவலைகள் என்பது சீடனுக்கு மட்டுமல்ல, சித்தன் உரைக்கின்ற பொழுது சித்தனை அறிந்த அவன் உரைக்கும் உரைதனை அறிந்த உண்மை சீடர்களுக்குள் எழுந்து நின்றது உள் நீர் திவலை பிரவாகம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் நமோ நாராயணாய.
மகாவிஷ்ணுவினுடைய அற்புதமான ஆற்றல் மிளிர்ந்திருக்கின்ற திதி பெருவிழா இதுவே என்று அவன் உரைக்கின்ற பொழுது எம்மை தவ காலங்களிலும் சயன காலங்களிலும் அற்புதமான நைவேத்திய ஆராதனை நிகழ்வுகள் முடிந்து நிறைவேற்றிய தவமதிலே கண்டார்கள் யாவரும் எம்மை என்பதற்கு இச்சபை ஆற்றல் உள்ளது என்பதற்கு ஒரு சான்று என்று உரைக்கின்றோம்.
ஓம் நமோ நாராயணாய.
சங்கு சக்கரங்கள் சுழன்று வருகின்றன, அத்துணை அவதார ஆற்றல் எல்லாம் சுழன்று வருகின்றன. தவநிலைகளில் உணர்கின்றார்கள். உணர்வு பூர்வமாய் உள்ளுணர்வில் சித்தனை அவிழ்த்து வைத்து சிவசபையை ஆழ்நிலையில் அடிவைத்து முழு நிலையில் தன் சிரசில் ஏற்றி நிற்கின்றவன் அத்துணை அவதார ஆற்றலையும் காண்கின்றான் என்று உரைக்கின்றோம். மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
அற்புதமான இல் சபை கண்ட சீடர்களே, இல் சபைதனில் பிரபஞ்ச மகா சபைதனை அமர வைத்து அழகு பார்க்கின்ற அற்புதமான சரணாகதி கொண்ட சீடர்களே, உரைக்கின்றோம். இதுபோல் ஒரு சபை உண்டென்றால் அச்சபைக்கு யாம் பரந்தாமன் அழைப்பு விடுக்கின்றோம். இரு சபையும் ஒன்றாய் நிற்கட்டும், எச்சபை உயர்கின்றதென்று பொதுவான ஆற்றல்களிடம் அத்தகைய இறுதி நிலை வடிவத்தை வழங்குவோம். அவ்வாற்றல் எல்லாம் எம் சபையில் தான் வந்து அமரும் என்று உரைக்கின்றோம். மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
அத்தகைய பேராற்றல் கொண்ட பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை துவங்கிய வரலாறு, நிகழ்நிலை வரலாறு, நிகழ்ந்த வரலாறு, இனி நிகழப்போகும் வரலாறு, வரலாற்றினை எழுதப் போகும் வரலாறு என்கின்ற நிலையே இச்சபையினுடைய வரலாறு என்று உரைக்கின்றோம். மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
ஒருவனுக்குள் தான் பிரபஞ்சம் உள்ளது, ஒவ்வொருவனுக்குள்ளும் உள்ளது. ஆனால் ஒருவனுக்குள் தான் அத்துணை ஆற்றலையும் கிரகிக்கின்ற பேராற்றல் உள்ளது என்பதற்கு சபை ஒரு சான்று என்று உரைக்கின்றோம்.
ஓம் நமோ நாராயணாய.
அத்துணை ஆற்றலையும் கிரகிக்கின்ற அற்புதமான ஆற்றல் உள்ளுக்குள் இருக்கும் தவநிலை சிவநிலை, அது இயல்பு நிலையில் கொண்ட தவநிலை சிவநிலை அல்ல. பூர்வஜன்ம புண்ணியகால தொடர்பு நிலையால் பெற்ற அற்புதமான ஆற்றல் அது மிளிர்ந்திருக்கின்ற அவ்வேளைதனிலே அதனோடு இணைந்து பயணித்த பயணம் ஒன்று, அப்பயணத்திற்கு கிடைத்த அற்புதமான பரிசு எம் சபை, எம் சபைக்கு கிடைத்த அற்புதமான சிவ பொக்கிஷம் ஆதி கைலாய இறை பேழையாகும். இவ்விரண்டும் தன் கரமதில் இருக்கின்ற பொழுது ஒருபுறம் சபை சங்காக, மறுபுறம் சிவசூட்சம நூல் சக்கரமாக சுழன்று வருகின்ற பொழுது அவனுக்குள் இருக்கின்ற அற்புதமான ஆதி கைலாய சிவசூட்சம நூல் அருள் செங்கோலாய் மிளிர்ந்திருக்கின்றது. செங்கோல் யாம், சங்கு சக்கரம் சித்தனும் அகத்தியனும் என்று உரைக்கின்றோம். மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
இன்று ஒரு நாள் செங்கோலாய் அமர்ந்திருக்கின்றோம் யாம், ஒருபுறம் அகத்தியன், ஒருபுறம் சிவமகா வாலை சித்தன் யாம் சுமந்து அமர்ந்திருக்கின்றோம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் நமோ நாராயணாய.
அற்புதமான பேராற்றல் தவழ்ந்து வருகின்ற இத்திதி பெருவிழா ஏகாதசி நன்னாளிலே வந்து அமர்வோர்கள் பரந்தாமனை நேருக்கு நேராக காண்கின்றார்கள். அவதாரங்கள் சுற்றி வருவதை, அது விடுகின்ற சப்த நிலைகளை தன் செவிமடுக்க கேட்கின்றார்கள் என்பதற்கு ஒவ்வொரு சீடனும் சிறுவனும் சான்றென்று உரைக்கின்றோம்.
ஓம் நமோ நாராயணாய.
அருள்நிலையாய் நடந்தேறுகின்ற சச்சங்க நிகழ்வுகளில் அமர்ந்து காண்கின்ற சீடர்கள் யாவரும் அகத்தியனுக்குள்ளிருக்கும் பேராற்றல் எவ்வாறு வெளிப்படுகின்றது, எத்தகைய நிலையில் வெளிப்படுகின்றது, எத்தகைய சூழலில் வெளிப்படுகின்றது என்பதை உற்று நோக்கிக் கொண்டிருக்கின்றார்கள் எம் சீடர்கள் என்று உரைக்கின்றோம்.
ஓம் நமோ நாராயணாய.
அது எவ்வேளையில் உத்வேகம் எடுத்து கிளம்புகின்றது? சரணாகதி சரண் அடைகின்ற பொழுது, சரணாகதியே சரண் அடைகின்ற தலங்களில் அகத்தியன் சரணடைந்த அற்புதமான காட்சிதனை மகாவிஷ்ணு கண்டோம், மெய் சிலிர்த்தோம்.
ஓம் நமோ நாராயணாய.
அகத்தியம் எங்கு அடிபணியும்? அகத்தியத்திற்கு அடிபணியும் ஆற்றல் தான் பிரபஞ்சத்தில் உள்ளதே தவிர அகத்தியம் எங்கு அடிபணியும்? எங்கு அடிபணிய வேண்டுமோ அங்கு அடிபணிந்தால்தான் உயரம் கிட்டும் என்னும் நிலையில் அகத்தியம் அடிபணிந்ததை மகாவிஷ்ணு கண்டோம் என்று உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நம.
உயரம் என்பது இயல்பில் அல்ல, சூட்சமத்தில் என்று உரைக்கின்றோம். ஏறு நிலை கொண்ட சபைதனிலே இறங்கு நிலை கொண்டு ஒரு சீடன் தாழ்நிலையில் செல்கின்ற பொழுது அவன் அமர்ந்திருப்பது இயல்பு கொடிமரத்தில் நந்தியின் மேல் என்று மகாவிஷ்ணு உரைக்கிறார்.
ஓம் நமோ நாராயணாய.
பட்டொளி வீசி பறக்கின்ற பதாகை இருக்கின்றது. எட்டு திக்கும் ஆங்காங்கு செல்கின்ற பொழுது அற்புதமாக எங்கு திசை மாறுகின்றதோ காற்றின் திசை, அதற்கு ஏற்றவாறு அது வளைந்து நெளிந்து பதாகை பறக்கின்றவாறு எங்கெல்லாம் இடர் இன்னல் இருக்கின்றதோ, எங்கெல்லாம் குறை இருக்கின்றதோ அங்கெல்லாம் தன்னுடைய தவ ஆற்றலின் மூலமாக சிவசூட்சம நூல் என்னும் பதாகையை தாங்கி சென்று அங்கிருக்கும் ஆற்றலை விரட்டி அடித்த அற்புதமான இறை யுகமாற்ற நிகழ்வினை அமைத்து வைக்கின்ற சச்சங்கமதில் யாம் உள்ளூர அமர்ந்திருக்கின்றோம் சித்தனோடு என்று உரைக்கின்றோம்.
ஓம் நமோ நாராயணாய.
அற்புதமான திதி பெருவிழா கண்ட சபை ஆசானுக்கும் நவக்கிரகங்களை தன்னகம் வைத்து கட்டளையிடுகின்ற ஆற்றல்தனை பெற்றிருக்கும் பிரபஞ்ச மகா சிவசபை ஆசானுக்கு சிவமகா வாலை சித்தனுக்கு நல் ஆசிகள் வழங்குகின்றோம். அவ்வாசிகள் இணை நிலையாய் கொண்ட துணைவியார், துணையும் இணைவும் ஒன்றாக ஏற்றுப்பெற்ற தாய் தந்தையார் பெற்ற மழலையர்கள், மழலையர்கள் அமிழ்ந்திருக்கும் அற்புதமான சிவசபையை சிவ குடும்பம் என்று உணர்ந்து வந்து அமர்கின்ற எம் சீடர்கள் யாவருக்கும் ஏகாதசி திதி பெருவிழாவின் ஆசிகளை வழங்கி
ஓம் நமோ நாராயணாய.
இது சிவ குடும்பம் அமர்ந்திருக்கும் சபை. ஏனெனில் அக்குடும்பத்தில் தான் யாமும் அமர்ந்திருக்கின்றோம் என்பது நிதர்சனம் என்பதை ஏற்கின்ற சீடர்களுக்கு யாம் சிவமாக காட்சியளிப்போம்.
ஓம் நமோ நாராயணாய.
இரண்டும் ஒன்றடா வேறில்லை, ஒன்றுதான். அவ்வொன்றுக்குள் தான் அத்துணையும் இருக்கின்றன. அவ்வொன்று எங்கிருக்கின்றது? பூஜ்ஜியத்திற்குள் இருக்கின்றது. பூஜ்ஜியத்தில் அமர்ந்து பார், 14 லோகங்களை காணலாம் என்கின்ற தத்துவத்தை பறைசாற்றும் ஞான பட்டறையில் யாம் வந்து அமர்ந்தோம் என்று உரைக்கின்றோம்.
நமோ நாராயணாய.
இணையாற்றல் துணையாற்றல் என்று ஒரு ஆற்றலும் இல்லை, ஒரு ஆற்றல் தான். அதிலிருந்து பிரிந்த ஆற்றல் அதன் பணியை ஆற்றிவிட்டு உள்ளுக்குள் சென்று விடுகிறது. அந்நிலையைத்தான் சிவமகா வாலை சித்தன் சபையிலிருந்து ஆற்றிக் கொண்டிருக்கின்றோம். இவர் மூலமாக, அவன் மூலமாக, அவனிடம் இருந்து பிரிந்து செல்கின்ற ஆற்றல்கள் சீடர்கள், சரணாகதி கொண்ட சீடர்கள் பணியாற்றிவிட்டு எங்கு வருகின்றார்கள்? அவனுக்குள் தான் வருகின்றார்கள், அவனுக்குள் தான் வர வேண்டும் என்று உரைக்கின்றோம்.
ஓம் நமோ நாராயணாய.
அவனுக்குள் வருகின்ற பொழுதுதான் அவனுக்குள் இருந்து வெளிச்செல்கின்ற பாக்கியத்தை பெறுகின்றார்கள். அவனுக்குள் இருந்து வெளிச்செல்கின்ற பொழுது அவனாக செல்கின்றார்கள், அவனாக வாழ்கின்றார்கள், அவனாக பணி செய்கின்றார்கள், மறுபடியும் அவனோடு வந்து இணைகின்றார்கள். இதுதான் சிவ தத்துவம் என்று மகாவிஷ்ணு உரைக்கிறார்.
ஓம் நமோ நாராயணாய.
அத்தத்துவத்தை தன்னகம் வைத்து அரும்பணி ஆற்றும் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை. இப்பெயரொன்றும் எம் மானிடனும் வழங்கியதில்லை என்று உரைக்கின்றோம். வழக்கத்தில் இல்லாத பெயர் இது, வழக்குகளில் இல்லாத பெயர் இது. அத்துணை நாமங்களையும் ஒன்றாக இணைத்திருக்கும் நாமம் இது. பிரபஞ்ச நாமம் கொண்ட சபைதனிலே பிரபஞ்சமே வந்து அமர்ந்திருக்கின்ற அக்காரண காரிய நிலையால் எவ்வவ்வாற்றலெல்லாம் இணைந்து பணியாற்றுகின்றதோ அத்துணை ஆற்றலின் நாமத்தையும் ஒரு ஆற்றலாக பிரபஞ்ச சிவமகா அகத்திய வாலை சித்த சபை என்று யாம் கொடுத்த நாமம் எம் சிவம் கொடுத்த நாமம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் நமோ நாராயணாய.
ஆதலால் தான் இச்சபைதனில் இருந்து வருகின்ற ஒவ்வொரு சீடனின் வார்த்தையும் ராமபிரானுடைய வில்லிலிருந்து புறப்படுகின்ற அம்பு போல் இருக்கின்றது என்று உரைக்கின்றோம்.
ஓம் நமோ நாராயணாய.
அவ்வாறுதான் இருக்க வேண்டும், அவ்வாறுதான் இருக்க முடியும். அவன் நான் என்னும் அந்நானினை இழுத்து வெளியில் இழுத்து அந்நானினை வெளியில் எறிந்து நானுக்குள்ளிருந்து வருகின்ற அற்புதமான ஆற்றல் இருக்கின்றதே, அத்தகைய ஆற்றலோடு விடுகின்ற அம்பு எங்கு சென்று அது தைக்கின்றது? சிவமகா வாலைச்சித்தன் கரத்திலிருந்து செல்கின்ற அத்தகைய அம்பானது ஈரேழு 14 லோகங்களையும் தாண்டி அண்டத்தை பிடித்து அதற்கும் வெளியே சென்று அத்துணை லோகங்களையும் கட்டி காக்கின்ற ஆற்றலாய் அருள் வளையம் சுற்றி நிற்கின்றது என்று மகாவிஷ்ணு உரைக்கிறார்.
ஓம் நமோ நாராயணாய.
அத்துணை பேராற்றலையும் தன்னகம் தாங்கி இருக்கும் ஒரு சிவசபை ஆசான், அவன் ஒரு சிவசபை ஆசான் அல்ல, அவன்தான் ஈரேழு 14 லோகங்களிலும் இருக்கக்கூடிய அத்துணை இறை சபைக்கும் ஆசான் என்று யாம் அறிவிக்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
ஏனெனில் ஒரு லோகத்தில் பயணிக்கின்ற ஆற்றலைத்தான் ஒவ்வொருவன் பெற்றிருக்கின்றான். ஒரு பூவுலகில் பயணிக்கும் ஆற்றலைத்தான் ஒவ்வொருவனும் பெற்றிருக்கின்றான். லோகங்கள் கடந்து, அண்டங்கள் கடந்து, அத்துணை கிரக நிலைகளுக்குள்ளெல்லாம் சென்று வெளிவந்து அத்துணைக்கும் கட்டளையிடுகின்ற அற்புதமான ஆற்றல் பெறுகின்றவன் அத்துணையும் வலம் வந்தால்தான் ஆற்றலை கட்டளையை தர முடியும். ஆகவே அத்துணை லோகங்களையும் சுற்றி பார்க்கின்ற அற்புதமான ஆற்றல் பெற வேண்டுமா? பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை நோக்கி வந்து சரணாகதியோடு தவம் காணுங்கள், லோகங்களை காணலாம் என்று உரைக்கின்றார்.
நமோ நாராயணாய.
அவ்வாறு தலம் மறந்து தடம் மறந்து தன் தடம் மறந்து தன் தலம் மறந்து அமர்கின்ற ஒருவனுக்கு இது திரு கைலாய வைகுண்ட தலம் என்று உரைத்து மகிழ்கின்றார்.
ஓம் நமோ நாராயணாய.
காண்கின்றார்கள். அத்துணை கதவுகளும் திறக்கும் காட்சியை காண்கின்றார்கள். அத்துணை கதவும் எப்பொழுது திறக்கும்? எப்பொழுது திறக்கும்? தன் மனக்கதவு திறக்கின்ற பொழுது, தன் மனதிற்குள் சிவசபை ஆசானுக்கு உள்ளிருந்து கதவு திறந்து அவனை அமர வைக்கின்ற பொழுது அத்துணை வாசல்களும் திறக்கப்படுகின்றன என்று உரைக்கின்றார்.
ஓம் நமோ நாராயணாய.
அகத்தியன் ஒன்றும் சாதாரணமாக வந்து அமர்ந்து விடவில்லை ஒரு தலத்தில். துணை தடங்கள் தலங்கள் இருக்கின்ற பொழுது அகத்தியன் எதற்காக வந்து இத்தகைய குக்கிராமம் தனில் இருக்கும் ஒரு சிறு குடிலில், தொழுவமது வைத்திருந்த குடிலில் வந்து அகத்தியன் அத்தொழுவத்திற்கு சொந்தக்காரன் முன் அவன் உள் அமர்ந்தான் என்னும் காரணம் அது உரைக்க வேண்டுமெனில் உறைந்து விடுவீர்கள் சீடர்களே, அத்துணை நிலையையும் செவிமடுக்க கேட்டால் என்று உரைக்கின்றார்.
ஓம் நமோ நாராயணாய.
அனைத்தும் தியாகம், அனைத்தும் தவம், அனைத்தும் உள்ளுக்குள்ளிருந்து ஆற்றிய பணி சிவம் என்று உரைக்கின்றார். ஒவ்வொரு ஜென்மங்களிலும் செய்கின்ற பாவங்கள் புண்ணியங்கள் மானிட பிறப்பாக பிறக்கின்றன என்று உரைக்கின்றார்கள் அல்லவா? இறை தத்துவம், ஆன்மீக தத்துவம். பாவங்களை எல்லாம் பொசுக்குகின்ற அளவிற்கு புண்ணியங்களை மேலும் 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 ஒவ்வொரு ஜென்ம காலங்களிலும் செய்து செய்து புண்ணியங்கள் பாவங்களை மறைத்து பாவத்திற்கு இடமில்லா அத்தகைய ஜென்மங்களின் மூலமாக பெற்ற பேராற்றல் கொண்ட சிவ ஆற்றலின் மூலமாக கிடைத்த அரும் பரிசே இச்சபை என்று மகாவிஷ்ணு தெரிவித்தார்.
ஓம் நாராயண.
அவ்வாறு புண்ணியங்களை எல்லாம் ஒட்டுமொத்தமாக சேர்த்திருக்கின்ற ஒரு சீடன், ஒரு மனிதன், ஒரு மாந்தன், ஒரு சித்தன், அவனுக்குள் இருந்துதான் பிரபஞ்சம் ஆளப்பட வேண்டும். பிரபஞ்சத்தை சுற்றி இருக்கும் களி மாறப்பட வேண்டும், மாற்றப்பட வேண்டும் எனில் அவனுக்குள் இருந்துதான் ஆற்ற முடியும் என்கின்ற தடம் தளம் நோக்கி வந்தமர்ந்த அகத்தியன் அகத்தியனாய் கண்ட அகத்தியனுக்குள் புகுந்தான். எம்மை அழைத்தான், சிவத்தை அழைத்தான், அனைத்தையும் அழைத்து அமர வைத்து அழகு பார்த்து அற்புதமாக அனாயாசமாக அமர்ந்திருக்கின்றான் அகத்தியன் சபை. இதில் மகிழ்வோடு அமர்ந்திருக்கின்ற ஒரு தலம் இத்தலமே என்று உரைக்கின்றோம் மகாவிஷ்ணு. ஏடுகளின் மூலமாக தெரிவித்த அத்துணை செய்திகளையும் அத்துணை வார்த்தைகளையும் ஆசி என்ற ஒற்றை வார்த்தை நிலைகளுக்குள் இருந்து பெற்று வளம் வந்த அந்நிலையோடு தன்னை சார்ந்தோர்களிடமும் அகத்தியன் ஆசியை பெற்றுக்கொள், நல்நிலையில் இத்தகைய பூவுலகில் நடைபோட்டு வா, மனிதனாய் வாழ்ந்து வா என்று கூறிய அக்காலகட்டங்களில் அவர்களிடமிருந்து பெற்ற வினைகளையெல்லாம் தனக்குள் ஏற்று தன்னிடமிருந்து வெளிச்செலுத்திய அற்புதமான அந்நிலைகளின் இறுதி நிலை வடிவமே பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபை வடிவம் என்று மகாவிஷ்ணு உரைக்கின்றோம்.
ஓம் நமோ நாராயணாய.
அவ்வாறு இறுதி நிலை வடிவம் நாமங்கள் வழங்கப்பட்ட சபைக்கு வழங்கப்பட்ட அற்புதமான ஆயுதம் ஆதி கைலாய சிவசூட்சம நூல். அது அதன் பணியை ஆற்ற துவங்கிவிட்டது. அகத்தியன் ஓய்வெடுக்கின்றான். அவனவன் அகத்தியனாய், அவனவன் சிவமாய், அவனவன் மகாவிஷ்ணுவாய் இப்பிரபஞ்சத்தை சுற்றி வருகின்ற பொழுது நாங்கள் எல்லாம் ஓய்வெடுக்கும் சபை ஒன்று, அது எம் சபை என்று உரைக்கின்றோம்.
ஓம் நமோ நாராயணாய.
ஏனெனில் ஒரு சபையில் அமர்ந்திருக்கும் சித்தனுக்குள் அத்துணையும் உள்ளது, அடக்கமாய் உள்ளது என்று அவனிடம் அடக்கம் கொண்டு வந்த அமர்வோர்களுக்குள் இவன் அடங்குகின்றான். இவன் அடங்கிய சரீரத்தை சுமந்து செல்கின்ற சீடர்களைக் கண்டு பிரபஞ்சம் அடங்குகின்றது என்று மகாவிஷ்ணு உரைக்கின்றார்.
ஓம் நமோ நாராயணாய.
அடங்கும் தன்மைதனை உணரலாம், உயர்நிலை கொண்டு தவக்காலங்களில் பயண காலங்களில் உணரலாம் என்று மகாவிஷ்ணு ஆசி வழங்குகின்றோம். உன்னை உனக்குள் காண்கின்ற பொழுது உன்னை காண்பவனை உள்ளுக்குள் காண்கின்ற பாக்கியத்தை பெற்று வலம் வரும் சீடர்களே எம் சபை சீடர்கள் என்று புலகாங்கிதம் அடைகின்றோம்.
ஓம் நமோ நாராயணாய.
இதுவே ஒரு இறை சித்தனுக்கும் ஒரு இறை சித்த சீடனுக்கும் இருக்கக்கூடிய பந்தம், சொந்தம், தொடர்பு, சித்த தொடர்பு, அது சிவத் தொடர்பு, அது ஆன்ம தொடர்பு என்று உரைக்கின்றோம்.
ஒவ்வொரு சீடனுக்கும் உடல் மட்டும் வேறு, உயிர் ஒன்று, ஆன்மா ஒன்று. அது சிவமகா வாலை சித்த ஆன்மா என்று யாம் அற்புதமாய் அறிவிக்கின்றோம் சபைதனில் இன்று.
ஓம் நமோ நாராயணாய.
அவ்வாறுதான் வலம் வர வேண்டும். அவனுக்கென்று ஓர் மனமில்லை, அவனுக்கென்று ஓர் குணமில்லை. அவன் குணம் அனைத்தையும் ரணமாக்கி, அவன் குணம் அனைத்தையும் ரணப்படுத்தி அக்குணமதை நற்குணமாக மாற்றுகின்ற அற்புதமான சர்க்குருவாய் விளங்கும் சிவமகா வாலை சித்தனுடைய தாழ் பிடிக்கும் சீடன் ஒவ்வொருவனும் சிவமகா வாலை சித்த வடிவமே என்று யாம் மகாவிஷ்ணு அறிவிக்கின்றோம்.
ஓம் நமோ நாராயணாய.
இன்று அகத்தியன், இங்கு அகத்தியன் அற்புதமான பட்டங்களை வாரி வாரி வழங்குகின்றான் யாவருக்கும். எதற்காக வழங்குகின்றான்? வழங்குகின்ற அத்தகைய தன்மை இருக்கின்றதே, வார்த்தை இருக்கின்றதே, வடிவம் அவனுக்குள் இருக்கின்ற அத்தகைய ஆன்ம ஈக கொடை இருக்கின்றதே, அத்துணையும் கொடையாய் வழங்குகின்றான் அகத்தியன் இச்சபைதனிலே. அத்துணை சித்தர்களும் சண்டையிடுகின்றார்கள் அகத்தியனோடு. ஈரேழு 14 லோகங்களில் இருக்கும் அத்துணை ஆற்றலும் அகத்தியனோடு சண்டையிடுகின்றன. எதற்காக இத்துணை இத்துணை நிலைகளை வாரி வழங்குகின்றீர் இச்சபைக்கு என்று அவர்கள் வினவுகின்ற பொழுது, சபையில் வந்து தவம் கண்டு பாருங்கள், நீராற்றியதெல்லாம் தவமல்ல, அச்சித்தனுடைய சீடர்கள் சித்தனோடு அமர்ந்து ஆற்றுகின்ற தவம் இருக்கின்றதே, அதில் ஒரு நொடி சித்திதனை நீர் பெரு பார்க்கலாம் என்று சவால் விடுகின்றான் அகத்தியன் என்று உரைக்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
சஞ்சல சலன நிலையில்லா ஆற்றலோடு அமர்ந்து காண்கின்ற தவத்திற்கு ஈடு இணையான தவம் சிவம் கூட ஆற்ற இயலாதென்று உரைக்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
இவ்வார்த்தைகளெல்லாம் சாதாரண நிலையாக பயன்படுத்தக்கூடிய சபை இச்சபை. சிவம் கூட ஆற்ற இயலாது என்று உரைக்க எவனால் இயலும்? இவனால் இயலும், இச்சபையில் மட்டும் இயலும். நவக்கிரகங்களை கட்டி வைத்திருக்கின்றோம் என்று கூற எவனால் இயலும்? இவனால் இயலும், இச்சபையில் மட்டும் இயலும் என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் நமோ நாராயணாய.
ஏனெனில் சபையின் ஆற்றல் பிரபஞ்சம், பிரபஞ்சம்தான் சபையின் ஆற்றல் என்று உரைத்து உரை நிகழ்விற்குள் இருக்கக்கூடிய உத்தம உயர் நிலைதனை, அதி ஆதி சிவநிலைதனை உணர்ந்த சீடர்கள் மத்தியில் அமர்ந்திருக்கும் சிவமகா வாலை சித்தனுக்கும் நல்ல ஆசிகள் ஏகாதசி பெருநாள் ஆசிகள் வழங்கி வியாபித்திருக்கும் அத்துணை சீடர்களுக்கும் ஆழிநாடு நகரம் கடந்து அமர்ந்த பொழுதும் அற்புதமாய் சபையை ஏற்று நின்று உயர்நிலையில் தன் கரத்தில் சபைதனை, ஒரு கரத்தில் சித்தனை, சிரசில் பிரபஞ்ச மகா சபையினுடைய அற்புதமான வடிவந்தனை ஆற்றலை சுமந்திருக்கும் சீடர்கள் யாவருக்கும் மகாவிஷ்ணு நல்ல ஆசிகள் வழங்கி அருள்நிலையாய் அமர்கின்றோம் யாம்.
ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய.
நாராயணாய.
ஓம் நமோ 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 நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. சிவநாராயணாய சித்தநாராயணாய பிரபஞ்ச நாராயணாய ஆதிநாராயணாய லக்ஷ்மி நாராயணாய தசநாராயணாய ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய.